நபிகளார் குழந்தைகள் எப்படி நடத்தினார்கள் என்று நம்ம பேசினோம் என்றால் நிறைய செய்திகள் இருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு வராங்க. பொதுவாக ஃபஜ்ர் தொழுகைன்றது கொஞ்சம் நேரம் அதிக நேரமான தொழுவோம் இல்லையா? ரெண்டு ரக்காத்துனாலும் நீளமான பகுதிகளை ஓதுவோம். ரசூலுல்லாஹ் வரவேற்றிருக்கிறார்கள். திவாலை முஃபஸ்ஸல்னு சொல்லுவாங்க, அதிகமான பகுதிகள் ஓதுங்க, ஒன்றரை பக்கம் ரெண்டு பக்கம் ஓதுங்க என்று சொல்லுவாங்க பெருமானார். சில காரணங்கள் அது நமக்கு தேவையில்லை, செய்திக்குள்ள வருவோம். ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு வராங்க, தக்பீர் கட்டியாச்சு, தொழுகை நடந்துட்டு இருக்கு. பெண்கள் தொழுகின்ற பகுதியிலிருந்து ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்கிறது. ரசூலுல்லாஹ் தொழுகையை சுருக்கமாக முடிச்சுட்டாங்க. தொழுகையை சுருக்கமாக முடிச்சுட்டாங்க. சாப்பாட்டை எந்திரிச்சிட்டாங்க, தூங்கிட்டு இருந்தாங்க எந்திரிச்சிட்டாங்க இல்ல, அல்லாஹ்விற்காக வேண்டி தக்பீர் கட்டிய தொழுகையை சுருக்கமாக முடித்து விட்டார்கள். முடிச்சிட்டு எந்திரிச்சு அதற்கான காரணத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பொதுவாக இன்னைக்கு நம்மள ஒரு பிரச்சனை இருக்கு. பள்ளிக்கா பள்ளியாக இருந்தாலும் சரி, பெண்கள் மதரசாலையும் நம்ம பார்த்துருக்கிறோம். ஏதாவது குழந்தைங்க வந்து அழுக ஆரம்பிச்சுட்டா தொழுகைக்கு பிறகு தகப்பனார் திட்டுவோம். மூணு வயசுக்கு முன்னாடி எது கூட்டு வந்தீங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களை ஏன் கூட்டு வந்தீங்க, உங்களோட தொழுகை இல்லாமல் எல்லாத்துடைய தொழுகையும் கெட்டு போகுதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவருடைய அறிவுக்கேற்றாற்போல் அவருக்கு உபதேசம் செய்வோம். சில பேர் பொறுமையா சொல்லுவாங்க, சில பேர் கோபமா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, குழந்தைகளை கூட்டு வரோம், குழந்தை அழுகுறாங்க, சமாளிக்க முடியல, பரவாயில்ல தொழுகையை விட்டுடுங்க, தொழுகையை விட்டு குழந்தைகளை பாருங்க, பிறகு ஜமாத்தாக தொழுது கொள்ளலாம், ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து போனாலும் பரவாயில்லை, இல்லை தனியாக கூட தொழுது கொள்ளுங்க என்று நம்ம சொல்லுவோம். அருமையான சகோதர பெருமக்களே, இப்ப செய்தி என்னன்னு சொன்னா, குழந்தை அழுகுது, தொழுகையை சுருக்கமாக முடிச்சுட்டாங்க, எழுந்து பேசுறாங்க பெருமானார். இன்னில் அதுகுலு ஃபி ஸலாத்தி அன உரீது இதாலத்தஹா. நான் தொழுகைக்கு வரும் பொழுது நீளமா ஓதணுன்ற எண்ணத்துல தான் வந்தேன். ஃபஜ்ர் தொழுகைக்கு வரும் பொழுது நீளமான கிராத், நிறைய வசனங்கள் ஓத வேண்டும் என்று வந்தேன். அஸ்மா புகாவு சபி, ஒரு குழந்தை அழுகக்கூடிய சப்தம் எனக்கு கேட்டது, நான் செவியுற்றேன். ஃபஅதஜவ்வஸு ஃபீ ஸலாத்தி, அதனால என்னுடைய தொழுகையை நான் சுருக்கி கொண்டேன். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. ஒரு குழந்தை அழுததுனால தொழுகையை சுருக்கினார்கள் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மிம்மா ஆலமு மின் ஷித்ததி வஜிதி உம்மிஹி மின் புகாயிஹி. எனக்கும் அது ஒரு விதமான நெருடல் ஏற்பட்டுச்சு, குழந்தை அழுகுதே, அதனால என்னால தொழுகை நீட்ட முடியல. அதாவது இதுல ஒரு மசாயில வழங்கணும், குழந்தை அழுக அழுக நம்ம தொழுதுகிட்டு இருக்க கூடாது. என்னுடைய உஸ்தாத் சொல்வார், முரட்டு தக்குவான்வார். அந்த மாதிரி தக்குவா அல்லாஹ் விரும்புறதே இல்லை. நீ அழுதுகிட்டே இருமா, நான் தொழுகிறேன், அந்த தொழுகை அல்லாஹ் தஆலா இடத்துல சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. ரசூலுல்லாஹ் குழந்தையுடைய அழுகைக்காண்டி தொழுகையை சுருக்கினார்கள் என்று நம்ம படிக்கிறோம். அதனால குழந்தை அழுதாலும் பரவாயில்லை, சேட்டை பண்ணாலும் பரவாயில்லைன்னு தொழுதுகிட்டே இருக்கிறது நல்ல முறை அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கும் ஒரு விதமான நெருடல் ஏற்பட்டது, அதை தாண்டி அந்த தாய் உள்ளம் எந்த அளவுக்கு வேதனைப்படும், அந்த வேதனையை நான் உணர்ந்தேன், அதனால தொழுகையை சுருக்கினேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகைக்கு பிறகு பேசினார்கள். என்னை மனசு குழந்தைகளை ரசூலுல்லாஹ் இப்படிதான் பார்த்தாங்க.